வெங்கடேசன் தூண்டுதல் பேரில் ரெண்டு பேர் வந்து இது மாதிரி எங்களுக்கு வாலண்டியராக ஃபயர் பண்ணி வச்சுருக்காங்க. இதனால எங்களுக்கு பெருங்கொண்ட மன மன உளைச்சலும் பொருளாதார இழப்பு ஏற்பட்டுருச்சு. ஏறத்தாழ இரண்டு கோடி ரூபா பணம் எங்களுக்கு லாஸ் ஆயிடுச்சு.
திருப்பூர் அமர்ஜோதி நகர் பகுதியைச் சேர்ந்த ஷெரீப் என்பவர் அருகிலுள்ள மணியக்காரம்பாளையம் பகுதியில் மூன்று மாடி கட்டிடத்தின் தரைத்தளத்தில் பனியன் வேஸ்ட் குடோன் நடத்தி வருகிறார். பனியன் நிறுவனத்தில் துணி தைக்கும் போது கிடைக்கும் சிறிய துண்டுகளை சேகரித்து அவற்றை மீண்டும் பஞ்சாக மாற்ற அனுப்பி வைக்கும் இந்த குடோனில் கடந்த ஒன்பதாம் தேதி அதிகாலை இரண்டு மணி அளவில் தீ பற்றி எரிந்தது. சுமார் ஆறு மணி நேரம் போராடி தீயணைப்பு துறையினர் தீயை அணைத்தனர். மின்கசிவு காரணமாக விபத்து ஏற்பட்டிருக்கலாம் என நல்லூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வந்த நிலையில் தீ விபத்து சம்பவத்தில் சிலர் மீது சந்தேகம் இருப்பதாக பாதிக்கப்பட்ட தரப்பினர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். இதையடுத்து போலீசார் அப்பகுதியில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்தபோது இருசக்கர வாகனத்தில் வந்த இரண்டு நபர்கள் குடோனுக்கு தீ வைத்து சென்ற சம்பவம் தெரியவந்தது. சிசிடிவி காட்சிகளை ஆதாரமாக கொண்டு போலீசார் இரண்டு பேரை பிடித்து விசாரணை செய்தபோது தொழில் போட்டி காரணமாக தீ வைப்பு சம்பவம் தெரியவந்தது. வெங்கடேஷ் என்பவர் இதேபோன்ற வேஸ்ட் குடோன் வைத்து நடத்தி வந்துள்ளார். இவர்கள் இருவரும் பெரிய அளவில் கட்டிங் வேஸ்ட் துணிகளை பெற்று வியாபாரம் செய்து வந்ததும் பெரிய நிறுவனங்களில் டன் கணக்கில் கிடைக்கும் வேஸ்ட் துணிகளை பெறுவதிலும் அவற்றை பிரித்து விற்பனை செய்வது என இருவருக்கும் தொடர்ந்து தொழில் போட்டி இருந்து வந்ததாகவும், இந்நிலையில் வெங்கடேஷ் தூண்டுதலின் பேரில் அவருடன் பணியாற்றும் மார்ஷல் மற்றும் சதீஷ் ஆகியோர் வேஸ்ட் குடோனுக்கு தீ வைத்தது தெரியவந்தது. இதனைத் தொடர்ந்து நல்லூர் போலீசார் வெங்கடேஷ், மார்ஷல் மற்றும் சதீஷ் ஆகிய மூன்று பேரையும் கைது செய்தனர். இதுகுறித்து பாதிக்கப்பட்ட ஷெரீப் கூறுகையில், தொழில் போட்டி காரணமாக தங்கள் குடோனுக்கு தீ வைத்த சம்பவத்தால் பெரும் மன உளைச்சலுக்கு ஆளாகியுள்ளதாகவும், தங்களது இரண்டு கோடி ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் தீயில் எரிந்து சேதமடைந்ததாகவும், குற்றம் செய்த நபர்கள் மீது தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளார்.
நான் முகமது சயாஸ், திருப்பூர் ராக்கியாபாளையத்தில் கேஎம்பி டெக்ஸ் என்ற பேரில் கட்டிங் வேஸ்ட் கம்பெனி நடத்திட்டு இருக்கோம். நாங்கள் ஒன்பதாம் தேதி அதிகாலை ஒரு மணிக்கு எங்கள் குடோன் வந்து ஃபயர் ஆயிடுச்சு. அது அதுக்கு சம்மந்தமாக எங்களுக்கு சந்தேகம் இருந்தனால சிசிடிவி டிவிஆரை போலீஸ் போலீஸிடம் கொடுத்து அதுக்கு விசாரணை செஞ்சதில்லை. வெங்கடேசன் தூண்டுதல் பேரில் ரெண்டு பேர் வந்து இது மாதிரி எங்களுக்கு வாலண்டியராக ஃபயர் பண்ணி வச்சுருக்காங்க. இதனால எங்களுக்கு பெருங்கொண்ட மன மன உளைச்சலும் பொருளாதார இழப்பு ஏற்பட்டுருச்சு. ஏறத்தாழ இரண்டு கோடி ரூபா பணம் எங்களுக்கு லாஸ் ஆயிடுச்சு. இதை தொ இதை தொடர்ந்து வழக்கு போட்டிருக்கோம். இனிமேல் தான் விசாரணை நடந்துட்டு இருக்கு. இப்போ இப்போதான் அவரை கைது செய்து கூட்டு வந்திருக்காங்க. இனி விசாரணையில அடுத்து என்ன நடக்குது தெரிஞ்சிடும். சிசிடிவி ஃபுட்டேஜ்ல வந்து அவங்க ரெண்டு பேரை கூட்டிட்டு வந்தாங்கல்ல, அவங்க வாக்குமூலத்துல போலீஸ் வெங்கடேஷை அரெஸ்ட் பண்ணிட்டு வந்திருக்காங்க.